Bigg Boss season எயிட்டில் வந்து Goa gang அப்படின்றது வந்து பயங்கர ஃபேமஸ் ஆகிடுச்சு வீட்டுக்குள்ளாடியே இருக்கும்போதே. அடுத்தது வந்து இ இருட்டுக்கடை பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா பேர் வச்சுட்டாங்க. ஆனால் மக்கள் எல்லாரும் திருட்டுக்கடை பிரியாணி அப்படின்ற மாதிரி தான் பேர் வச்சுருக்காங்க. அப்படி ஒரு கேங்கும் ஃபார்ம் ஆகிட்டாங்க. அப்புறம் மக்களால் சோஃபா கேங் அப்படின்னு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கு. அது யாரெல்லாம் அப்படின்னா முத்து, மஞ்சரி, தீபக் ப்ரோ, அடுத்தது வந்து ஜாக்குலின். இந்த எல்லா கேங்குமே சேர்ந்து வெளியேயும் வந்து அந்த மாதிரி தான் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த திருட்டு பிரியாணி கும்பல் வந்து ரீயூனியன் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. விஷால், அன்ஷிதா, அருண், சத்யா, அப்புறம் சத்யாவோட ஒய்ஃப் இருக்காங்க. சத்யா வீட்டில் ஆல்ரெடி வந்து என்ஜாய் பண்ணியிருந்தாங்க, ஒரு ரீயூனியன் நடத்தியிருந்தாங்க. ஆனந்தி, அன்ஷிதா, அப்புறம் வந்து ஜெஃப்ரி, சத்யா எல்லாருமே இப்போ பிக் பாஸ் முடிஞ்ச அப்புறமும் அவங்க வந்து சேர்ந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியுது. விஷால் வந்து எந்த இடத்துலையும் ஒரு இன்டர்வியூவோ இல்லை லைவ்லேயோ அவங்க வரல. பட் அவங்க வீட்டில் வந்து ரொம்பவே அடி வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அம்மா கூட ஃபைனல்ஸில் சொல்லியிருந்தாங்க வீட்டுக்கு வா உனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி. ஆனால் அன்ஷிதாவும் விஷாலும் சேர்ந்துருக்கிறது தான் பார்க்க முடியுது. அன்ஷிதா வந்து ஆல்ரெடி சொல்லிட்டாங்க இன்டர்வியூஸ்லேயே, விஷாலுக்கும் எனக்கும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, அது எந்த அளவுக்கு கொண்டு போகணும் அப்படின்றத வந்து நம்ம ஃப்யூச்சர் தான் முடிவு பண்ணும். அதே மாதிரி இப்போதைக்கு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி மறுத்துருக்காங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த Goa gang, சோஃபா கேங், அதே மாதிரி இந்த பிரியாணி கும்பல், இவங்களில் எந்த கேங் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.